இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وضرب الله مثلا للذين كفروا امرأة لوط وامرأة نوح كانتا تحت عبدين من عبادنا صالحين فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخلا النار مع الداخلين. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் உயிரது மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் நம்மை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பான சகோதர பெருமக்களே, இருபத்தி ஐந்தாவது தராவீஹை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். பெருமானாருடைய வார்த்தையில் சொல்வதாக இருந்தால், ரமதானுடைய கடைசி பத்து தினங்களுடைய ஒற்றைப்படை இரவுகளிலே ஒரு இரவிலே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். ஒரு கால் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் லைலத்துல் கதிருடைய இரவாக இருந்தால் இந்த வருடத்துடைய லைலத்துல் கதிர் இரவை அடைந்தவர்கள் கூட்டத்திலே ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிய வேண்டும். அன்பான சகோதர பெருமக்களே, இன்று வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் இருபத்தி ஒன்பது ஜுசுவுகள் நிறைவு பெற்றிருக்கிறது. மீதம் ஒரு ஜுசு இருக்கிறது. நாளைய தினம் அரை ஜுசுவும் நாளை மறுதினம் மீதமுள்ள அரை ஜுசுவும் ஓதி இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் நிறைவு செய்யப்படும். இன்றைக்கு ஓதப்பட்ட தஹரீம் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா இறை நிராகரிப்பாளராகிய இரண்டு பெண்மணிகளை பற்றி பேசுகிறான். அந்த வசனம் இப்படித்தான் ஆரம்பிக்கும். வதரபல்லாஹு மஸலல் லில்லதீன கஃபரு. அல்லாஹு தாலா உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறான். என்ன உதாரணம்? மஸலல் லில்லதீன கஃபரு, இறைவனை நிராகரித்தார்களே, இறைவனை நிராகரித்த பெண்களுக்கு உதாரணம்.
இம்ராத்த லூத்தி வம்ராத்த நூஹ், லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய மனைவியும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய மனைவியும் என்பதாக அந்த வசனம் ஆரம்பமாகிறது. இறைவனை நிராகரித்த பெண்களுக்கு உதாரணம் நூஹுடைய மனைவி, லூத்துடைய மனைவி, ரெண்டு பேருமே நபி. ஆனால் அந்த ரெண்டு பேர் ரெண்டு நபிமார்களுடைய மனைவியை அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது இறை நிராகரிப்பாளர்களுக்கு உதாரணம் என்று சொல்கிறான். கானத்தா தஹ்த அபுதைனி மின் இபாதினா சாலிஹைனி, அந்த ரெண்டு பேருமே இரண்டு சாலிஹான நபர்களுக்கு கீழே இருந்தாங்க. அதாவது நூஹ் என்ற சாலிஹான மனித மனிதருக்கு மனைவியாகவும் லூத் என்ற சாலிஹான மனிதருக்கு நபிக்கு மனைவியாகவும் இருந்தார்கள். ஃபஹானதாஹுமா, ஆனால் இருவருமே அவர்களுக்கு மாறு செய்தார்கள். நபியுடைய மனைவியாக இருந்தும் அந்த நபிக்கு மாறு செய்தார்கள். வகீல துஹுலன் நார மஅத்தாஹிலின், எனவே நாம் அவர்களுக்கு சொன்னோம், நரகத்தில் நுழைபவர்களோடு சேர்ந்து நீங்களும் நரகத்தில் நுழையுங்கள் என்று நாம சொன்னோம் என்பதாக அல்லாஹு தாலா அந்த வசனத்தை நிறைவு செய்கிறான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இறை நிராகரித்த நபர்களுக்கு உதாரணமாக அல்லாஹு தாலா நபிமார்களுடைய மனைவியை பேசுகிறான். நபிமார்களுடைய மனைவியாக இருந்தாலும் ஈமான் கொண்டாதான் சொர்க்கத்திற்கு போக முடியும் என்ற ஒரு செய்தி இங்க இருக்கு இல்லையா? நாம நபியாக இருந்தாலும் நம்முடைய மனைவி ஒழுக்கமானவளாக இருந்தால்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுதும் இவர் நபிதான், ஆனால் இவருடைய தந்தை யாருடைய நுத்ஃபாவிலிருந்து இந்திரிய துளியிலிருந்து ஹசரத் இப்ராஹிம் வந்தாரோ அந்த தந்தை நரகவாதி என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லி காட்டுகிறான். அருமையான சகோதர பெருமக்களே, இந்த வசனத்துல நமக்கு நிறைய செய்திகள் இருக்கிறது. நமக்கான மிக முக்கியமான படிப்பினை பன்னிரெண்டாவது ஜுசுல ஒரு செய்தி அல்லாஹ் தஆலா பேசுவான். பன்னிரெண்டாவது ஜுசுல, இப்ப நான் சொன்னது இருபத்தி ஒன்பதாவது ஜுசுல, பன்னிரெண்டாவது ஜுசுல ஒரு ஜுசு ஒரு செய்தி நம்ம அதிகமாக கேள்விப்பட்ட ஒரு செய்தி தான். ஹதரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில சத்தியத்தை சொல்கிறார்கள். பல ஆண்டு காலங்கள், கிட்டத்தட்ட ஆயிரம் வருடத்திற்கு நெருக்கமாக அதிகமான நபர்கள் நிராகரித்ததின் போது அல்லாஹு தாலா கட்டளையை கட்டளையின் அடிப்படையில் ஒரு கப்பலை தயார் செய்கிறார்கள். ஈமான் கொண்டவர்கள் அனைவரையுமே அந்த கப்பல் ஏற்றுகிறார்கள். வெள்ளம் வருகிறது, கப்பல் மிதக்கிறது இல்லையா? வெள்ளம் வருது, கப்பல் மிதக்குது. மகன் ஈமான் கொள்ளல, அவன் பேர் கண்ணான். தன்னுடைய மகனை அவர் எப்படி அழைத்தார் என்பதை அல்லாஹு தாலா அந்த பன்னிரெண்டாவது ஜுசுல சொல்லி காட்டுகிறான். யா புனை, என்னுடைய செல்ல மகனே. புனையன்னு சொன்னா பிரியமான மகனே என்று சொல்றது. ரொம்ப செல்லமா கூப்பிடுறது இருக்குல்ல, உருதுக்காரங்க பெரும்பாலும் பேட்டூன்னு கூப்பிடுவாங்க, பேட்டான்னு கூப்பிடுவாங்க. கிட்டத்தட்ட இந்த அர்த்தத்துல யா புனைய, என்னுடைய தங்கமான மகனே, என ஈர கொலையே, இருக்கம்மானா தயவு செய்து கப்பல்ல ஏறிடு, வலா தக்கும் மால் காஃபிரின், காஃபிர்களோட ஆயிராத, காஃபிர்களோட ஆயிராத என யாரெல்லாம் கப்பல்ல ஏறலையோ அவர்களெல்லாம் இந்த தண்ணீரில் மூழ்கடிக்கப்பட்டு இறந்து விடுவார்கள், தயவு கூர்ந்து கப்பல்ல ஏறிரு என்று சொன்னபோது அவன் சொன்ன வார்த்தையும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். தந்தை என்ன பேசினாரு, தந்தைக்கு மகன் என்ன ரிப்ளை பண்ணா அதையும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். கால் அவன் சொன்னா, சாவிலா ஜபலின் யஅசிமுன மினல் மா, என்னை பத்திலாம் கவலைப்படாதே, நான் பெரிய பெரிய மலையில ஏறிக்குவேன், நான் பெரிய பெரிய மலையில ஏறிக்குவேன், உங்கள் இறைவனுடைய வேதனை என்னை ஒன்றும் செய்யாது. எப்படி? உங்கள் இறைவனுடைய வேதனை என்னை ஒன்றும் செய்யாது என்பதாக வியாக்கியானம் பேசினான். ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் பொழுது வஹால பைனஹுமல் மௌஜு, அல்லாஹ் சொல்கிறான், திடீர்னு ஒரு பெரிய அலை குறுக்கிட்டது. வகானத் மினல் காரிக்கின், மூழ்கடிக்கப்பட்டவளில் ஒருவனாக அந்த பையன் ஆனான் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். நீ கப்பல்ல ஏறுன்னு தகப்பன் சொல்ல, என்னை பத்தி கவலைப்படாதீங்கப்பா, உங்க அத்தக உங்க ரப்புடைய வேதனை என்ன ஒன்றும் பண்ணாது, நான் பெரிய மலையில ஏறிக்குவேன் என்பதாக இவன் சொல்ல, பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதே ஒரு அலை வந்தது, அதே தண்ணீர்ல மூழ்கடிக்கப்பட்டான். தந்தைக்கு முன்னாடியே மகன் இறந்து போனான். கப்பல் கடந்து போன பிறகு அவன் சாகல. செய்தி புரியுதா? கப்பல் அங்கிருந்து கடந்து போன பிறகு பையன் இப்படி ஆயிட்டானே அப்படின்ற எண்ணத்துல போன பிறகு செத்தா கூட பரவாயில்லை, தகப்பன் கண் முன்னாடியே எவன் வியாக்கியானம் பேசினானோ அவன் அதே அலையில இறந்து, இவன் இறந்த சடலத்தை பார்த்துட்டு தான் கப்பலை நகருது. அருமையான சகோதர பெருமக்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார்கள், இவன் ஏன் ஈமான் கொள்ளல? இவன் தகப்பன் நபி, ஆனா இவன் ஏன் ஈமான் கொள்ளலை என்பதற்கு காரணம் சொல்வார்கள், இவருடைய மனைவி சரியில்லை. யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய மனைவி சரியில்லை. இவன் ஏன் ஈமான் கொள்ளல என்ற பன்னிரெண்டாவது வசனத்துல பேசுகின்ற செய்திக்கு அல்லாஹ் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்கிறான், நூஹுடைய மனைவி சரியில்லை, நூஹுடைய மனைவி நூஹை ஈமான் கொள்ளவில்லை, நூஹுடைய மனைவி காஃபிர்களுக்கு உதாரணம். அருமையான சகோதர பெருமக்களே, இந்த இடத்துல அல்லாஹ் நமக்கு சொல்லுகின்ற செய்தி, நாம நபியாகவே இருந்தாலும் நம்முடைய பிள்ளைகள் ஒழுக்கமானவர்களாக ஆக வேண்டும் என்றால் நம்முடைய மனைவி சரியாக இருக்கணும். தாய் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பிள்ளையை சீர்படுத்துவதில் தாய்க்கு தான் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. தந்தைக்கு பெரிய பங்கெல்லாம் இல்லை. தந்தை பெரிய வலியாக இருக்கிறாரு, ஒரு ஆலிமாக இருக்கிறாரு, அதனால பிள்ளை சரி வந்துடுவான், வாய்ப்பே கிடையாது. அருமையான சகோதர பெருமக்களே, கிதாபுகள் எழுதுவார்கள், ஒரு தாய் நல்லவளாக இருந்தால் துன்யாவே சேர்ந்தா அந்த பிள்ளையை கெடுக்க முடியாது. அந்த தாய் அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்து ஹலால் ஹராமை பேணக்கூடியவளாக இருந்தால் துன்யாவே ஒன்றுபட்டாலும் அவருடைய பிள்ளையை வழிகெடுக்க முடியாது. ஆனா அதே அதற்கு எதிராக தாய் சரியில்லை, தாய்க்கு அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லை, அல்லாஹ் ரசூலுடைய பயம் இல்லை, ஷரியத் சரியில்லை, ஹலால் ஹராமுடைய பேணல் இல்லை என்றால் துன்யாவே சேர்ந்து அந்த பிள்ளையை சீர்படுத்த வேண்டும் என்றாலும் சத்தியமாக முடியாது. இந்த பிள்ளையுடைய எல்லாமே தாயோடு சம்பந்தப்பட்டது. அருமையான சகோதர பெருமக்களே, ஒரு நபியாக இருந்தாலும் நம்முடைய மகன் வழிகட்டதற்கான காரணம் இவருடைய மனைவி சரியில்லை, பிள்ளையும் நரகத்துக்கு செல்பவனாக ஆகிவிட்டான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, ஒரு ஹதீஸ் நமக்கு தெரியும், அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத். நம்ம அதிகமாக கேள்விப்பட்ட ஒரு வசனம். தாயின் காலடியில சொர்க்கம் இருக்கிறது, தாயினுடைய காலடியில சொர்க்கம் இருக்கு. இப்ப என்னுடைய சொர்க்கம் என்பது என்னுடைய தாயின் காலடியில இருக்கிறது. இப்படிதான் எல்லாருக்குமே. இப்ப இதற்கு நம்ம என்ன விளக்கம் கொடுப்போம்? இந்த இந்த ஹதீஸ் நம்ம எப்படி விளங்குவோம்னு சொன்னா, பொதுவாக என்னுடைய தாய் மனம் கோணாம நான் நடந்து கொள்ளணும், அவளுக்கு நான் உபகாரியா இருக்கணும், அவளுக்கு பிடித்த மாதிரியா நான் இருக்கணும், அவளுக்கு என்னுடைய தாய்க்கு நல்ல முறையில் நான் நடந்து கொள்ளணும் என்பதுதான் இந்த ஹதீஸுடைய வெளிப்படையான பொருள். ரசூலுல்லாஹ் அந்த அதி அந்த அர்த்தத்துல தான் இந்த ஹதீஸை சொல்லியிருக்கிறாங்க. இதுல இன்னொரு செய்தி என்னவென்றால் இதுல இன்னொரு செய்தி என்னவென்றால் என்னை சொர்க்கவாதியாக மாற்றுகின்ற பொறுப்பு என்னுடைய தாய்க்கு இருக்கு. இங்க எப்படியும் பார்க்கணும். என்னுடைய தாயின் காலடியில் எனக்கு சொர்க்கம் இருக்கிறது என்றால் அல்லாஹ் இங்கே இன்னொரு செய்தியை சொல்கிறான், என்னுடைய மகனை சொர்க்கவாதியாக மாற்றுகின்ற பொறுப்புல ஒரு தாய் இருக்கிறாள். அவன் நினைத்தால் தன்னுடைய பிள்ளையை சொர்க்கவாதியாக ஆக்க முடியும். ஒரு பிள்ளை சொர்க்கவாதியா நரகவாதியா என்பதை தீர்மானிக்கின்ற இடத்துல இவருடைய தாய் இருக்கிறாள், இவருடைய தாய் இருக்கிறாள். அருமையான சகோதர பெருமக்களே, பத்தொன்பதாவது ஜுஸ் ஃபுர்கான் என்ற சூரா, அந்த சூறாவில் ஒரு துவாவை அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொடுப்பான். அந்த சூறாவில் அல்லாஹ் ஒரு துவா சொல்லிக் கொடுப்பான். அந்த துவா எப்படி ஆரம்பிக்கும் சொன்னா, இறை நல்லடியார்கள் இப்படி துவா செய்வாங்க. ரப்பனா என்னுடைய ரட்சகா, ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத ஆயினி வஜஅல்னா லில் முத்தகின இமாமா. யா அல்லாஹ், என்னுடைய மனைவியை என்னுடைய பிள்ளையை எனக்கு கண் குளிர்ச்சியாக ஆக்குவாயாக. இந்த துவா இப்படி தான் இருக்கும். என்னுடைய மனைவியை எனக்கு கண் குளிர்ச்சியாக ஆக்கு, என்னுடைய பிள்ளையை எனக்கு கண் குளிர்ச்சியாக ஆக்கு என்பதாக இந்த துவா. இந்த இடத்துல மனைவியை முற்படுத்தி பிள்ளையை பிற்படுத்தியதற்கான காரணம் என்ன? ஏன் அல்லாஹு தாலா மூமின்களுடைய துவாவை பற்றி சொல்லும் பொழுது என்னுடைய மனைவியை எனக்கு கண் குளிர்ச்சியாக ஆக்கு, என்னுடைய பிள்ளையை எனக்கு கண் குளிர்ச்சியாக ஆக்கு என்பதாக துவா செய்ய சொன்னார்கள் என்பது தஃசீர்கள் எழுதுகிறார்கள். என்னுடைய மனைவி எனக்கு கண் குளிர்ச்சியாக இருந்தால் சத்தியமாக என்னுடைய பிள்ளை எனக்கு கண் குளிர்ச்சியாக இருக்கும். கண் குளிர்ச்சிக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. கண் குளிர்ச்சி என்ற வார்த்தைக்கு நம்ம விளக்கம் சொல்லணும்னு சொன்னா நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இன்ஷால்லா வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அது சம்பந்தமான சில தகவல்கள் பேசலாம். இப்ப இந்த இடத்துல என்னுடைய மகன் நல்லவனாக வேண்டும் என்றால், என்னுடைய மகன் மகனோ மகளோ சொர்க்கவாதியாக ஆக வேண்டும் என்றால், என்னுடைய மகனோ மகளோ அல்லாஹ்விற்கு பிரியமானவர்களாக ஆக வேண்டும் என்றால் என்னுடைய மனைவி நல்லவளாக இருக்கணும். அவள் சரியாக இருந்தால் என்னுடைய பிள்ளைகள் சரியாக இருக்கும். தாய் தான் ஒரு பிள்ளையுடைய வழி தவறுவதிலும் மிகப்பெரிய பங்கு இருக்கிறாள், நல்வழிப்படுவதிலும் மிகப்பெரிய பங்கு இருக்கிறாள். பெரிய பங்கு அவளுக்கு தான் இருக்கு. ஒரு தாய் நல்லவளாக இருந்து விட்டால் நான் அடித்து செல்வேன், சத்தியமாக அந்த பிள்ளை நல்லவளாகத்தான் இருக்கும். பையனோ பையனோ பொண்ணோ. தாய் சரியில்லை என்றால், அல்லாஹ் ரசூலுடைய அச்சம் இல்லை என்றால் பிள்ளையும் சத்தியமாக தாயை போலதான் இருக்கும். தாயை போல பிள்ளை, நூலை போல செயலை என்பது சும்மா சொல்லல. தகப்பனுக்கு பெரிய பங்கு இல்லை. இவன் இவருடைய பெரும்பாலான நேரங்கள் வெளியில தான் இருக்கு. வீட்டுக்கு வெளியில பொருளாதாரங்களை சம்பாதிப்பதில், இவர்களுக்கான தேவைகளை நிறைவு செய்வதில் தான் அதிக கவனம் கவன கணவனுக்கு இருக்கிறது, தகப்பனுக்கு இருக்கு. ஆனா பிள்ளைகள் தான், பிள்ளைகளை வழி நடத்துவதில் செம்மைப்படுத்துவதில் பெரிய பங்கு தாய்க்கு இருப்பதனால தான் தாயை பெரும்பாலும் முன்னிலைப்படுத்தப்படுகிறது. ஒரு செய்தியோடு முடிப்பேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை மையப்படுத்தி தான் திருமணத்துல பொன் பார்க்கும்போது சொல்கிறார். இதை எங்க ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னா, உதாரணமா நமக்கு எனக்கு இன்னும் திருமணம் ஆகலை, எனக்கு பெண் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், என் பிள்ளை நல்லவனாகணும் என்றால், என்னுடைய மகனோ மகளோ சொர்க்கத்திற்கு தகுதியானவனால் ஆக வேண்டும் என்றால், அல்லாஹ் சொல் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் ஜோடியை சரியா தேர்வு செய்யணும். துன்கஹுல் மர்அத்து லி அர்பஈன் லி மாலிஹா வலி ஹஸபிஹா வலி ஜமாலிஹா வதீலிஹா. பெருமானார் சொல்கிறார்கள், ஒரு பெண் நான்கு காரணங்களுக்காண்டி திருமணம் முடிக்கப்படுகிறாள். அவள் நல்ல குடும்பம் என்பதாக, அவள் நல்ல வசதியானவள் என்பதாக, நல்ல அழகானவள் என்பதாக, மார்க்கம் உள்ளவள் என்பதாக. இந்த நான்கு தான் மெயினாக பார்க்கப்படும் ஒரு பெண் பார்க்கும் பொழுது. இந்த நீங்க எந்த பெண்ணை பார்த்தாலும் நல்ல அழகான பெண்ணா இருக்கா, எடுத்துட்டு வந்து குடும்பத்துல நல்ல வசதியான குடும்பம், கட்டி வச்சா நம்ம பையன் சேஃப் ஆயிடுவான், செட்டில் ஆயிடுவான், கட்டி வைப்போம். நல்ல குடும்பம், பாரம்பரியமான குடும்பம், அந்த குடும்பத்துல பொண்ணு எடுப்போம். இது மாதிரி ஒரு பெண் இந்த இந்த மாதிரியான காரணங்களுக்காண்டி பொண்ணு எடுக்கப்படுவாள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபதுஃபுர் பிதாத்தின், மார்க்கமுடைய பிள்ளை தேர்வு செய். அவளுக்கு அழகு இருக்கா இல்லையோ தேவையில்லை, குடும்ப பாரம்பரியம் இருக்கா இல்லையா தேவையில்லை, பொருளாதாரம் வசதி வாய்ப்பு இருக்கா இல்லையா தேவையில்லை. இதுவெல்லாம் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ். அழகு இருக்கா அல்ஹம்துலில்லாஹ், நூறு நல்லா நூறு மாறி, ஒலிக்கு மேல ஒரு ஒளி மாறி. நல்ல வசதியான குடும்பமா அல்ஹம்துலில்லாஹ், பிரச்சனை இல்லை. நல்ல பாரம்பரியமான குடும்பமா பரவாயில்லை. ஆனால் இதெல்லாம் செகண்டரி தான். ஃபர்ஸ்ட் என்னன்னு சொன்னா, முதல் ப்ரிஃபரன்ஸ், ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் என்னன்னு சொன்னா, அவளுக்கு மார்க்கம் இருக்கிறதா? காரணம், மார்க்கமுடைய பெண் எனக்கு வந்தா என் பிள்ளையுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லை, இந்த வேற வேற காரணங்களுக்காண்டி கொஞ்சம் அல்லாஹ் ரசூலை பற்றிய அறிவு இல்லாத, பயம் இல்லாத, அச்சம் இல்லாத ஒரு பெண்ணை நான் தேர்வு செய்தேன் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், என்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கை நாசமாகிவிடும். சத்தியமாக சொல்கிறேன் கண்ணியமான சகோதர பெருமக்களே. அதனால பிள்ளைகளுடைய ஸ்ரீதேவியாகுவதும் பிள்ளைகள் மூதேவிகளாகுவதும் நர்பாக்கியவான்களாகுவதும் துர்பாக்கியவான்களாகுவதும் தாயினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. தாயை த- சரியான முறையில் தேர்வு செய்யுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் திருமணத்திற்கு முன்பாகவே நமக்கு ஒரு கோடிட்டு காட்டுகிறார். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட இந்த தஹரீம் என்ற அத்தியாயத்திலும் அல்லாஹ் தஆலா அதை தான் சொல்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய மனைவி வழிகட்டதனால இவனுடைய மகனும் வழிகட்டு போனான் என்ற ஒரு முக்கியமான தகவலை அல்லாஹ் தஆலா இன்றைக்கு ஓதப்பட்ட அத்தியாயத்தில் வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, அதனால் முடிந்தளவு நம்ம இங்கே இருக்கிறதெல்லாம் பெரும்பாலும் தகப்பன்களாக இருக்கிறோம். நம்முடைய மனைவிமார்களுக்கு சொல்லி புரிய வைங்க. நம்முடைய மகள்களுக்கு வருங்காலத்தில் தாயாக போகிறாள். நம்முடைய மகள்கள் வருங்காலத்தில் தாயாக போகிறாள். அவள் ஒரு சிறந்த தாயாக வரணும். பிள்ளைகளை தன்னுடைய பிள்ளைகளை வழிமாறலாக வளர்க்க வேண்டும் இல்லையா? ஒவ்வொரு தாயும் இப்படி முடிவு செய்யணும், என்னுடைய பிள்ளை ரப்புக்கு பிரியமானவராக ஆகும் வரை என்னுடைய பணி ஓயாது, அதை நோக்கி நான் பயணிப்பேன். துனியாவை அடைவது என்பது இரண்டாவது. என்னுடைய மகனோ மகளோ ரப்புக்கு பிரியமானவராக, என்னுடைய ரப்பு பொரிந்து கொண்டவர்களாக, சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களாக, சொர்க்கம் என்னுடைய பிள்ளைகளை கெஞ்சணும், சொர்க்கம் என்னுடைய பிள்ளைகளை கெஞ்சணும், எனக்குள்ளவா, என் வாசலுக்குள்ளவா, என் வாசலுக்குள்ளவான்னு சொர்க்கம் கெஞ்சுற அளவுக்கு நான் என்னுடைய பிள்ளைகளை வளர்ப்பேன் என்ற உறுதிமொழியை நம்முடைய மனைவிமார்களும் நம்முடைய பிள்ளைகள், நாளைய மனைவி நாளைய தாய்மார்களாகிய நம்முடைய பிள்ளைகளும் முடிவெடுக்க வேண்டும். அந்த பொறுப்பு பெண்களுக்கு இருக்கிறது. அருமையான சகோதர பெருமக்களே, இந்த செய்தியை கடத்த வேண்டிய பொறுப்பு ஆண்களாக நமக்கு இருக்கிறது. அல்லாஹு தாலா அப்பேற்பட்ட தாய்மார்களை நம்முடைய குடும்பத்திலே குடும்பங்களிலே உருவாக்கி இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் ரப்புல் ஆலமீனுடைய ரிதா என்கின்ற பொருத்தத்தை பெறுகின்ற நன்மக்களாக அல்லாஹ் அனைவரையும் ஆக்கி நல்ல புரிவானாக. ஆமீன்.